சென்னையில் இரண்டு முக்கிய மேம்பாலங்கள் இடிக்கப்படுகிறது. எதற்காக இந்த பாலங்கள் இடிக்கப்படுகின்றன, அவை எந்த பாலங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள அஜந்தா மேம்பாலமும் அடையாறு சிக்னல் மேம்பாலமும் அமைந்துள்ள இடத்தில் மெட்ரோ ரயில் நிலையங்கள் வரவுள்ளது. இதனால் இந்த இரு பாலங்களும் மெட்ரோ பணிகளுக்காக இடிக்கப்படுகிறது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் விமான நிலையம் விம்கோ நகர், சென்ட்ரல் பரங்கிமலை ஆகிய இரண்டு வழித்தடங்களில் சுமார் 55 கிலோமீட்டர் தூரத்துக்கு முதற்கட்ட மெட்ரோ ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தற்போது சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் 116 கிலோமீட்டரில் 3 வழித்தடங்களை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த மெட்ரோ ரயில் பணிகள் 2026ஆம் ஆண்டுக்குள் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வழித்தடம் எண் 3 மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட் வரையிலான 45 கிலோமீட்டர் உள்ள இந்த வழித்தடம் மாதவரம் பால் பண்ணையில் இருந்து தரமணி வரை சுரங்கப்பாதையாகவும், நேரு நகரில் இருந்து சிறுசேரி சிப்காட் வரை உயர்மட்ட பாதையாகவும் அமைக்கப்படுகிறது. இந்த வழித்தடத்தில் மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள அஜந்தா மேம்பாலமும் அடையாறு சிக்னல் மேம்பாலமும் அமைந்துள்ளது. இந்த மேம்பாலங்கள் இருக்கும் இடத்தில் சுரங்கப்பாதை மெட்ரோ ரயில் நிலையங்கள் வரவுள்ளன. 17 மீட்டர் ஆழமுள்ள இந்த சுரங்கப்பாதை மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைப்பதற்கு இந்த இரண்டு பாலங்கள் இடையூறாக இருக்கும் என்ற காரணத்தினால் வேறு வழியின்றி இந்த இரு பாலங்களும் மெட்ரோ பணிகளுக்காக இடிக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பாலங்கள் முழுவதுமாக இடிக்கப் போவதில்லை. அதன் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே இடிக்கப் போவதாக கூறப்படுகிறது.
அதன்படி முதற்கட்டமாக ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள அஜந்தா மேம்பாலத்தை இடிக்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த மேம்பாலம் என்பது சென்னை நகரில் ஒரு முக்கியமான மேம்பாலம். தற்போது இந்த மேம்பாலம் இடிக்கப்படுவதால் அங்கு போக்குவரத்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மாற்று பாதையில், அதாவது அவ்வை சண்முகம் சாலை போன்ற பிற சாலைகளை பயன்படுத்தும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 3 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த மேம்பாலம் மீண்டும் இதே இடத்தில் கட்டித்தரப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது இந்த இரண்டு பாலங்கள் இடிக்கப்பட்டாலும் 4 ஆண்டுகளுக்குப் பிறகு புதிய பாலங்களுடன் இந்த இடம் புது பொலிவுடன் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.